ஜனவரி மாதம் 18ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 147:7. எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்கள் மீது உமது இரக்கத்தை பொழிவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, நீர் ஒருவரே தகப்பனே மேலானவர், உமக்கொருவருக்கே உமது மகிமையும் ஆட்சியும் ஆண்டவரே உண்டாவதாக. பா இயேசுவே, உம்மை நாங்கள் புகழ்ந்து பாடுகின்றோம், உம்மை துதிக்கின்றோம். இயேசு ராஜாவே, உமைக்கு ஆராதனை செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே அப்பா, நீர் எங்களுக்கு இரவு முழுவதும் எங்களை பாதுகாத்து இந்த நாளை நாங்கள் உம்மிடத்தில் வர நீர் எங்களுக்கு சித்தம் செய்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உமது கிருபையாலும் உமது அன்பாலும் உமது இரக்கத்தாலும் ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் வழி நடத்துகின்ற உமது மேலான அன்புக்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மேல் தெளிப்பதாக. ஆண்டவரே, உமது பரிசுத்த ரத்தத்தால் நீர் எங்களை சுத்திகரித்து ஆண்டவரே இயேசுவே, நீரே எங்களுக்கு முழு பெலத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த அதிகாலையிலே நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம் தகப்பனே. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே நாங்கள் செலவு செய்வதற்கு உம்முடைய கிருபையும் உம்முடைய ஆசீரும் ஆண்டவரே உம்முடைய ஞானமும் எங்களுக்கு தேவை தகப்பனே. அப்படியாக இயேசுவே, நாங்கள் சாத்தானின் கையில் சிக்கிவிடாதபடி தகப்பனே ஆண்டவரே உமது செட்டைக்குள் எங்களை மறைத்துக் கொள்வீராக. அப்பா, எங்களுடைய இதயத்தை தூய்மைப்படுத்துவீராக. அப்பா இயேசுவே, நாங்கள் ஆண்டவரே வழி தவறி போன ஆடுகள் போல நாங்கள் போகாதபடி தகப்பனே நீரே எங்களை பாதுகாப்பீராக. அப்பா, உமது வானதூதர்களை கொண்டு ஆண்டவரே எங்களை பராமரிப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் எங்கு சென்றாலும் தகப்பனே நீர் எங்களோடு கூடவே வாரும் தகப்பனே. ஆண்டவரே, எங்களை எல்லா ஆபத்துகளும் விபத்துகளும் இருந்து எங்களை நீரே காப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் என்ன வேலை செய்தாலும் தகப்பனே உமது சித்தத்தின்படி நாங்கள் செய்வதற்கு ஆண்டவரே எங்களுக்கு அந்த ஒரு வாஞ்சையும் அந்த ஒரு தாகத்தையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, என் தேவனை முன்னிட்டு நாங்கள் எந்த காரியமும் செய்யணும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே எங்களுக்கு அந்த அறிவு கண்ணை திறப்பீராக. அப்பா, நீரே எங்களுக்கு அரணும் கோட்டையுமாக இருக்கின்றவர். ஆண்டவரே, உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக மாற்றும் அப்பா. அப்பா, அந்த வாலிப பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்ற தகப்பனே. ஆண்டவரே, இந்த உலகம் தகப்பனே ஆண்டவரே எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கின்றன தகப்பனே. ஆனால் இயேசுவே ஆண்டவரே, இந்த உலகத்து காரியங்கள் படி நாங்கள் பின்னாடி ஓடாதபடி தகப்பனே ஆண்டவரே தேவனுடைய காரியங்களை குறித்து நாங்கள் ஓட வேண்டும் தகப்பனே. ஆண்டவரே, தேவனுடைய காரியங்களை குறித்து நாங்கள் சிந்திக்க பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக அப்பா. அப்பா இயேசுவே, இந்த சாத்தான் எங்களை எப்போது கவலாம் ஆண்டவரே எங்களை வழி தேடி கொண்டிருக்கின்றான். அப்படியாக இயேசுவே, நாங்கள் சாத்தானின் பிடியில் ஆண்டவரே நாங்கள் போகாதபடி தகப்பனே ஆண்டவரே நீரே எங்களை காவல் தூதர்களாக இருந்து எங்களை காப்பீராகப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவருடைய பாதையில் நடப்பதற்கு ஆண்டவரே எங்களுக்கு தேவையான உமது ஆவியை பொழிவீராக. உமது வல்லமை ஆண்டவரே, உமது ஆற்றல், உமது திறன் எங்களுக்கு வேண்டும் அப்பா. அப்பா இயேசுவே, எங்கள் ஒவ்வொரு உறுப்புகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக அப்பா. எங்களிடத்தில் யார் யார் ஜெபம் கேட்டாலும் ஒவ்வொரு நபரையும் நீரே தனிப்பட்ட விதத்தில் அவர்களை சந்திப்பீராக. அவர்களுடைய மனக்கசப்புகளை, அவர்களுடைய மனதில் ஆண்டவரே இருக்கின்ற ஒவ்வொரு வேதனைகளுக்கும் ஆண்டவரே நீரே ஆண்டவரே பதில் கொடுப்பீராக. ஆண்டவரே, எங்களுடைய கண்ணீர்கள் எல்லாம் உமது தோற்பையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக இயேசுவே, நாங்கள் வடிக்கின்ற ஒவ்வொரு கண்ணீர் துளிகளுக்கும் ஆண்டவரே நீரே ஆண்டவரே பொறுப்பெடுத்துக் கொள்வீராக அப்பா இயேசுவே. எங்க மன கவலைகளை தகப்பனே உம் பாதத்தில் வைக்கின்றோம் தகப்பனே. எங்களுடைய மன பாரங்களை நீரே இறக்கி தகப்பனே ஆண்டவரே கல்வாரி பலியில் ஆண்டவரே ஆண்டவரே நாங்களும் பங்கெடுப்பதற்கு ஆண்டவரே எங்களுக்கு அந்த ஆண்டவரே எங்களுடைய சுமையை சுமப்பதற்கு எங்களுக்கு தேவையான ஆற்றலை கொடுப்பீராக அப்பா. ஆண்டவரே, உமது கரம் எங்களோடு இல்லாவிட்டால் தகப்பனே யார் எங்களுக்கு கரம் கொடுப்பார்கள் தகப்பனே? வா இயேசுவே, அப்படியாக எங்களை எல்லா விதத்திலும் எங்களை மீட்டருளி ஆண்டவரே நாங்கள் என்றும் உமக்கு சாட்சியம் சொல்ல பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராகப்பா. அவரை படிக்கும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவே. ஆண்டவரே, பெரியோர்களையும் முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே, வெளிநாடுகள் தங்கி வேலை செய்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரே ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அப்படியாக தகப்பனே வேலை வாய்ப்புக்காக ஆண்டவரே முயற்சி செய்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அவர்களுடைய எதிர்காலம் ஆண்டவரே வளமான வாழ்க்கையாக மாறுவதற்கு நீரே ஒரு ஊன்றுகோலாக இருந்து அவர்களுக்கு ஆண்டவரே பக்க பலமாக இருந்து அவர்களுடைய முயற்சிகளுக்கு ஆண்டவரே நீரே விடை கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே. துதி கனம் மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகின்றோம் ஆண்டவரே. எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.